இந்த முன்கோபத்தினாலேயே இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில நல்லவங்களை நிறைய பேர்த்த இழந்துட்டாங்க. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்கக்கூடிய நபர்கள் தான் நம்ம சொல்லணும். இவங்க என்னதான் இந்த அளவுக்கு அன்புக்காக ஏங்கினாலும் இவங்களுடைய முன்கோபம் என்பது அந்த அன்பையும் தாண்டி வருவதால வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பத்துக்குள்ளேயும் சிக்கல்குள்ளையும் சிக்கக்கூடிய நிலைமை தான் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே ஏற்படுது. இவர்கள் என்னதான் பொறுமையா கையாளணும், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே அந்த இடத்துல பிரச்சனை செய்யக்கூடிய விஷயங்கள் என்பது அதிகமாகவே நடக்கு. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் யாரை நம்பினாலும் சரிங்க, அந்த ஏமாற்றம் என்பது திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது இவர்களுக்காக தான் இருக்கும். இவர்களுக்கு இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் நிறையவே இருக்கு. தன்னால முடியலனாலும் பரவாயில்ல, தன்னால முடிஞ்ச விஷயங்களை சொல்லி செஞ்சாவது மற்றவங்களை ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் இவர்களை போல யாருக்குமே கிடையாது. என்னதான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்காக இந்த அளவுக்கு உதவி செஞ்சாலும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நல்லா இருக்கணும், இந்த சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்கிறது கிடையாதுங்க. இவங்க என்னதான் இந்த அளவுக்கு மற்றவங்க மேல அக்கறை காமிச்சு பாசத்தை காமிச்சாலும் மற்றவங்க யாரும் இவங்க மேல அந்த அளவுக்கு அக்கறையும் பாசத்தையும் காமிப்பதே கிடையாதுங்க. மாறி மாறி இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது ரொம்ப எளிமையா நடக்கத்தாங்க செய்யுது. இவங்க மற்றவங்க மேல வைக்கக்கூடிய அந்த பாசத்துல ஒரு சதவீதம் கூட மற்றவங்க இவங்க மேல வைக்கிறது கிடையாது. இதனாலேயே வாழ்க்கையில நிறைய விதமான இடங்கள்ல பிரச்சனைக்குள்ளேயும் சர்ச்சைகளுக்குள்ளேயும் தான் சிக்கிக்கிறாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு. இந்த குழப்பங்கள்ல இருந்து வெளியே வந்துடணும்னு நினைச்சாலும் இவங்களால முடியல. மாறி மாறி அந்த குழப்பங்களுக்கு உள்ளதான் இவங்க போறாங்களே தவிர அதுல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு துன்பப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் முழுமையான மாற்றம் ஏற்படுத்தும்னா நம்பவா போறீங்க. உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது இவருடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் எதை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்கள் உங்களை தடுத்து நிறுத்தின எல்லா விஷயத்துல இருந்தும் உங்களுக்கான தீர்வும் மாற்றங்களும் கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நினைச்சோ இல்லை மற்ற விஷயங்கள் நினைச்சோ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு வரக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்க போகுது. உண்மையா சாமி அப்படின்னா நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? நான் உங்களுடைய கணவன் மனைவி அந்த குடும்ப வாழ்க்கையில இருந்து சொல்லட்டா? உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் உங்களை அறியாம நிறைய விதமான குடும்பத்துக்குள்ளான சண்டைகள் சச்சரவுகள் என்பது நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீந்துரும்னு நீங்க நம்புறீங்க. ஆனா உங்களுடைய குடும்பத்தினுடைய சண்டை பிரச்சனைகள்ங்கிறது அதிகரிச்சிச்சே தவிர அதுல இருந்து தீர்ந்தபடியாகவோ இல்ல அது நீங்கினபடியாகவோ இல்லை. உங்களை அறியாமலே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான குடும்ப பிரச்சனைகளை போய் நீங்க சிக்கிக்கிட்டு தான் இருக்கீங்க இப்ப வரைக்கும். நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு குடும்ப பிரச்சனைகள் இருந்து வெளியே வந்துடலாம்னு நினைச்சாலும் உங்களால முடியல. உங்களை அறியாமலே மற்றவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை போயிட்டீங்க, உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளும் சிக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த குடும்ப பிரச்சனைக்குள்ள கஷ்டம் பிரச்சனைன்னு எதுவுமே இல்லாம மாறப்போகுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இந்த சிம்மராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல எதை நினைச்சும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியமோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போறது கிடையாது. ஏன்னா இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த முழு பிரச்சனைகளும் தீரப்போகுதுங்க. இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா சிம்மராசினுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் என்பது அதிகமாவே நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா இந்த சிம்மராசிக்காரர்கள் யாரை அதிகமா நம்புறாங்களோ அவர்கள் மேல் அவர்களால் தான் இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நம்பிக்கை துரோகம்ன்றது நடக்கும். ஆனா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம தீர்ந்து சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்க போகுது இவருடைய வாழ்க்கையில. இனி சிம்மராசிக்காரர்கள் இவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா யார்கிட்டையும் இனி ஏமாறாத ஒரு நபராக இருக்க போறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். தொழில் தொடங்கி லாபமே இல்லை சாமின்னு வருத்தப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் என்பதற்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் உங்களுக்கான மதிப்பு மரியாதைன்னு எல்லாத்துலயுமே உயர்வுகள் என்பது கிடைக்கும். சக ஊழியர்களிடம் உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக உதவிகளும் கிடைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இது என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு சாமி, இது என்னுடைய வாழ்க்கையில போராத காலமாயிடுச்சு சாமின்னு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் குழந்தைகளுக்கான அந்த அக்கறையும் குழந்தைங்க மேல பாசத்தையும் கொஞ்சம் காமிக்காம பணம், பிள்ளைங்களுக்கு பணம் தேவை, நல்ல படிப்பு என்பதற்காக பிள்ளைங்க மேல காமிக்கக்கூடிய அந்த விஷயத்த அதிகமா காமிக்காம விட்டுறாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதே தவறுகளை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய பிரச்சனையாகவே மாறிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சமாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கான நேரத்தை ஒதுக்குறதுங்கிறது கட்டாயமான ஒன்றுங்க.
இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. ஆனா காலங்கள் உங்களுக்கு சரியா அமையாததுனால நீங்க அதை அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியாம போயிருக்கு. ஆனா மறுபடியும் செய்ய முடியாமலே இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய பிள்ளைகளுடைய குணங்கள் என்பது தவறுதலாக போய் முடிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில தாங்க பிரச்சனைகளாக முடிஞ்சிடும். அதனால அந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா கட்டாயமா நீங்க கடைபிடிச்சாக வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த சிம்மராசினுடைய ராசிக்காரர்கள் ஒத்து ஒருத்தரும் சொல்றாங்க, எல்லாருமே இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சா ரொம்பவே நல்ல விஷயம். உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாள் வரைக்கும் நடக்கக்கூடியது என்ன, நடக்க போறது என்னன்றதை நான் தெள்ள தெளிவா சொன்னேன். அது உங்களுக்கு இருக்குதா இல்லைன்றதை நீங்களே பார்த்துக்கலாம். இனி வரக்கூடிய காலங்கள் இது நடக்க போகுது. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சதவீதம் கூட மிஸ் ஆயிடக்கூடாதுன்னா நிச்சயமா இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை இந்த சிம்மராசிக்காரர்கள் செய்வது மூலியமா வாழ்க்கையில தொலைஞ்ச எல்லாத்தையுமே திரும்ப பெற்று வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நினைச்சு அதிகமா கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி சந்தோஷம் நிறையும். முதல்ல இந்த சிம்மராசிக்காரருடைய ராசி அதிபதியா சூரிய பகவான், கடவுள் சிவபெருமான். நீங்க உங்களுடைய வீட்டை வச்சு இல்ல கோவிலுக்கு போய் சிவபெருமானை வேண்டி வாருங்கள். முக்கியமா சிவபெருமான் கோவிலுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பா அங்க திருநீரை தானமா செஞ்சுட்டு வரணுங்க. சிவபெருமான் கோவிலுக்கு போய் நீங்க திருநீரை தானமா செஞ்சுட்டு வரணும். இந்த ஒரு விஷயத்த செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. திருநீரை தானமா செஞ்சுட்டு முழுமையான மனசோட வேண்டிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. இதை நீங்க வாரம் வாரம் வருகின்ற சனிக்கிழமையில இல்லைன்னா வெள்ளி இல்ல வியாழன் இந்த கிழமைகள்ல நீங்க தாராளமா செய்யலாம். இல்லைங்க சாமி, எங்களால பரிகாரங்கள் கோவிலுக்கு போய் தினமும் வார வாரம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள இல்ல அதற்கு பிறகு ஒரு நாளாவது எப்படியாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து காலடி மண்ணை எட்டுவாங்க. அதை உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு நீங்க கெட்டி வைக்க வேண்டும். இப்படி இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்வது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விரோதிகள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் உங்களை எப்படியாவது மொத்தமா கூண்டோட அழிச்சிட்டு உங்கள் மூலியமா அவங்க வாழ்க்கையில உயரத்துக்கு வரலாம்னு நினைக்கலாம். ஆனா எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது போல நீங்க ஆசைப்பட்டது போல ஒரு வாழ்க்கை வரணும். அதுவும் இந்த சிம்மராசி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியா வாழணும் நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. இவ்வளவு காலங்கள் நீங்க மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம், இல்லாமலும் போயிருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மகிழ்ச்சிகள் வேண்டும் அப்படின்ற போது நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம்னா அது இதுதான். விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வேண்டிக்கோங்க. ஆனா எல்லாரும் இதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா வச்சுங்க. இதை யார் செஞ்சாலும் சொல்றேங்க, முழுமையான மனசோடு செய்யும் போது அவங்களுடைய வாழ்க்கையில எதை வேண்டி செய்யறாங்களோ அது கட்டாயம் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முழுமையான மனசோடு நம்பிக்கையோடு செய்வார்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.